மாத கடைசியாச்சு, செலவுக்கு பணம் பத்தலை. இதுதான் நம்ம எல்லா வீட்லேயும் மாத கடைசியான பெரிய பிரச்சனையாக இருக்கும். இல்லாட்டி வாரம் என்ன மாதத்தில் 2 நாள் தான் இருக்குது, 3 நாள் தான் இருக்குது, செலவு பண்ணணும், எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு தான் யோசிப்போம் எல்லாரும். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம வருமானத்துக்குள்ளேயே செலவும் பண்ணி எப்படி சேமித்து நமக்கு ஆசைப்பட்ட சாதனத்தையும் வாங்கி ஹாப்பியாக வாழலான்னு பார்க்கலாம். வாங்க இந்த வீடியோவில். தயவுசெய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு 3 பாயிண்ட்டு தான். ஃபஸ்ட்டு வந்து டெய்லி நம்ம செலவு பண்ணுறதை எழுதி வைக்கணும். செகண்ட் ஒன்று என்னென்னா அத்தியாவசிய செலவு எது, ஆடம்பர செலவு எதுன்னு பிரித்து வச்சுக்கணும். மூணாவது பாயிண்ட் வந்து வருமானம், அப்புறமா சேமிப்பு, அதுக்கப்புறம் செலவு, அந்த மாதிரி நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணிக்கணும். டெய்லி செலவாகிறதை எழுதி வைக்கிறதுனால நம்ம வந்து மாத கடைசியில் பணம் எப்படி போச்சுன்னே தெரியாது, அந்த கன்ஃபியூஷன் ஃபஸ்ட்டு வராது. செகண்ட் ஒன் வந்து அத்தியாவசிய செலவு எது, ஆடம்பர செலவு எதுன்னு பிரித்து பார்க்குறதுக்கு இந்த டெய்லி நம்ம செலவாகிறதை எழுதி வைக்கிறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மூணாவது பாயிண்ட் வந்து ஃபஸ்ட்டு வந்து நிறைய பேர் வந்து வருமானம் அதிகமாகிறதுக்கு வழி பார்ப்பாங்க, அடுத்தது செலவு நிறைய பண்ணுவாங்க. அப்படி இல்லாமல் ஃபஸ்ட்டு வந்து வருமானம் அதிகமாகிறதுக்கு வழியை பார்த்துட்டு அடுத்து ஃபஸ்ட்டு சேவிங் பண்ணணும். சேமிப்பு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிறத செலவு பண்ணணும். இப்போ பாருங்கள், அத்தியாவசிய செலவில் எதெல்லாம் வருதுன்னா வீட்டு வாடகை, மளிகை சாமான், கேஸு, பால், கரண்ட் பில்லு, ஸ்கூல் ஃபீஸு, நமக்கு மெடிசின் செலவு, இதெல்லாம் வந்து அத்தியாவசிய செலவு. இதே ஆடம்பர செலவுனா நம்ம எப்போவுமே வந்து தேவைங்கிறது வேறு, ஆசைங்கிறது வேறு. ஆசைக்காக வாங்குறது எல்லாமே ஆடம்பர செலவு தான். இப்போ ஸ்நாக்ஸ் நிறைய வாங்குவோம், சினிமா போவோம், ஹோட்டலில் சாப்பிடணும்னு ஆசைப்படுவோம், இது எல்லாமே நம்ம ஆடம்பர செலவு தான். ஆசையும் வந்தாலே அது ஆடம்பர செலவில் தான் வரும். இது மட்டும் இல்லாமல் வந்து பைக்கு, காரு அப்படின்னு சொல்லி இஎம்ஐயில் நிறைய வாங்கிடுவோம், அதுவும் மாதந்தோறும் கட்ட வேண்டியிருக்கும், இதுவும் ஆடம்பர செலவில் தான் வரும். சரி, இப்போ அத்தியாவசிய செலவு பார்ப்போம். வீட்டு வாடகைக்கு இருக்கிறவங்களுக்கு அது ஒரு செலவு, இல்லாதவங்களுக்கு அது வந்து சேவிங்ஸாக தான் ஆகும். அதே மாதிரி கேஸ் வந்து சிலவங்களுக்கு மாதந்தோறும் செலவாகும், சிலவங்களுக்கு வந்து 2 மாதம் 3 மாதத்துக்கு ஒருக்கா போகும். 3 மாதத்துக்கு தடவை திடீர்னு நம்ம எடுக்கும்போது கஷ்டமாக இருக்கும். அதனால் 3 மாதம் 2 மாதம் ஆச்சுன்னா அந்த பணத்தை டிவைட் பண்ணி மாதந்தோறும் அதுக்கு எவ்வளோ ஆகும்னு சொல்லி ஒதுக்கி வச்சுக்கணும். கரண்ட் பில்லும் அதே மாதிரி தான், 2 மாதத்துக்கு ஒருக்கா தான் வரும், அதையும் மாதந்தோறும் அப்போ டிவைட் பண்ணி எடுத்துக்கணும். ஸ்கூல் ஃபீஸும் அதே மாதிரி தான், 3 மாதத்துக்கு ஒரு தடவை கட்ட வேண்டியிருக்கும், அதையும் பிரிச்சுக்கலாம். இப்போ நம்ம இன்கம்லேருந்து ஃபஸ்ட்டு வந்து 30%, இப்போ 100 ரவுண்டாக பண்ணி வச்சுட்டு 30% சேவிங்ஸு ஃபஸ்ட்டு ஒதுக்கிறணும். இது வந்து 50% வந்து எப்படியும் செலவாயிரும். 20% வந்து நம்ம வந்து ஆசைகளுக்காக செலவு பண்ணலாம், தப்பு இல்லை. இதே இது சொந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு வந்து வாடகை செலவு இருக்காது, அதனால் அவங்க 40% செலவு பண்ணால் போதும். 40 இதே வந்து 30லேருந்து 40 கூட்டி சேமிப்பு வந்து கூடுதலாக பண்ணலாம். 20 வந்து ஆசைக்காக செலவு பண்ணலாம், தப்பில்லை.
சேவிங்ஸ் எப்பவுமே ஒரே மாதிரி பண்ணாமல் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் 1 year plan, 5 year plan இருக்குது. அது மாதிரி பேங்க்கில் கொஞ்சம், அது மாதிரி நம்ம வந்து லேடிஸ் வந்து நம்ம வந்து செலவில் அதுலேயும் மிச்சம் பிடிப்போம். அதை வந்து நம்ம ஊருக்குள்ளே வந்து சிறு சேமிப்பு அது மாதிரி சேர்ந்துக்கலாம். இது வந்து நமக்கு ஒரு எமர்ஜென்சிக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி பிளான் பண்ணி ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்களும் உங்கள் வருமானத்துக்குள்ளே சேமிப்பும் பண்ணி நமக்கு தேவையானதை செலவும் பண்ணி நம்மளோட சின்ன சின்ன ஆசைகளையும் நம்ம வந்து பூர்த்தி பண்ணிக்கலாம். ஹாப்பியாக நம்மளும் ஹாப்பியான வாழ்க்கை வாழ முடியும்.